Hello friends, welcome to Pavithra Lifestyle. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்டியான மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து seven fifty grams of mutton and seven fifty gram of basmati rice use பண்ணி செஞ்சது. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு மட்டனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். மட்டன் கூடவே நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் காரத்துக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ணும் போது நம்மளுக்கு கறியிலலாம் நல்லா காரம் உப்புலாம் பிடிச்சிருக்கும். அதுக்காக தான் இப்போவே ஆட் பண்ணுறது. மட்டன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு குக்கர் மூடி மூணு விசில் விட்டு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஃபிஃப்டி எம்எல் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் அனைஸ், கொஞ்சமாக கல்பாசி, சின்ன துண்டு ஜாதிபத்திரி, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் அஞ்சு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டெப் பிரியாணி செய்கிறதுக்கு. வெங்காயம் எவ்வளோ தூரம் நல்லா வதங்கி வருதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் வெங்காயம் வதக்கிறதுக்கு டைம் கொடுத்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இது கூடவே அஞ்சு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் தக்காளி ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கணும். மூணு மீடியம் சைஸ் தக்காளி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வேகிறதுக்காக உப்பு ஆட் பண்ணிக்கலாம் நம்ம.
தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்ததும் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சியும் பூண்டும் சேம் ரேஷியோ ஆட் பண்ணி அரைச்சி வச்சுருக்கிறது இது, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வதக்கி விட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். புதினா ஒரு கை, கொத்தமல்லி அதை விட பாதி ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா சுருண்டு வெந்து வரணும். அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்க மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கனும் ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே கறி வேக வைக்கும் போதும் நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாவும் ஆட் பண்ணியிருக்கோம். ஹாஃப் டீஸ்பூன் பிரியாணி மசாலா அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் குக் பண்ணணும். இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததும் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு வச்சுருக்க பாஸ்மதி அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு மேலேயே லெமன் புழிஞ்சு விட்டுடலாம். ஒரு லெமன், சின்ன சைஸ் லெமனாக இருந்தால் ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. பெருசாக இருந்ததுன்னா ஹாஃப் யூஸ் பண்ணால் போதும்.
இப்போ மூடி போட்டு ஆவி வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கொதிக்கும் போது உப்பு காரம்லாம் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டெப் வேணும்னா பண்ணுங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆவி வந்ததும் விசில் போட்டுட்டு சிம்மில் லெவன் மினிட்ஸ் வச்சு எடுத்திங்கன்னா டேஸ்டான மட்டன் பிரியாணி ரெடி ஆகிடும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Bye bye. Thanks for வாட்சிங்.